ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மாற்கு சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் அந்தக் குட்டியை இயேசுவினிடத்தில் கொண்டுவந்து அதின்மேல் தங்கள் வஸ்திரங்களைப் போட்டார்கள். அவர் அதின்மேல் ஏறிப்போனார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஊழிய நாட்களில் அவர் எருசலேமுக்கு மேற்கொண்ட வெற்றி பயணம் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கின்றது. அந்த பயணத்துக்காக ஒரு கழுதை குட்டியை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். அதன் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏறி அமர பண்ணினார்கள். அநேகம் ஜனங்கள் போகின்ற வழி நெடுக தங்கள் வஸ்திரங்களை விரித்தார்கள். வேறு சிலரோ மரக்கிளைகளை தரித்து வழிகளில் பரப்பினார்கள். இந்த கழுதை இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டு வழிகளில் விரிக்கப்பட்டிருந்த வஸ்திரங்களின் மேலும் மரக்கிளைகளின் மேலும் நடந்து எருசலேமை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அதோடு அவரை சூழ்ந்து கொண்டிருந்த ஜனங்கள் முன்னும் பின்னும் திரளாக நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அந்த ஊர்வலத்தின் போது ஜனங்கள் எல்லாரும் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்து கொண்டே நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். பொதுவாக கழுதைகள் பொதிகளை சுமப்பதற்கோ ஏதாகிலும் மனுஷர்களை ஏற்றி கொண்டு செல்வதற்கோ பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து இந்த கழுதை குட்டியின் மேல் ஏறின போது இந்த கழுதை குட்டிக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் ஜனங்களால் கொடுக்கப்பட்டது. உலகத்தின் விலை உயர்ந்த பொருட்களை சுமக்கின்ற போது கிடைக்கின்ற வரவேற்பை விட, மனிதர்களை ஏற்றி கொண்டு செல்லும் போது கிடைக்கின்ற அங்கீகாரத்தை விட, இயேசுவை ஏற்றி கொண்டு சென்ற போது பல மடங்கு அதிகமாக இந்த கழுதை குட்டிக்கு கிடைத்தது. இதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் உலக பொருளோடும் உலக மனுஷர்களோடும் நாம் செல்லுகின்ற பயணங்கள் அநேக நேரங்களில் நல்லது போல இருந்தாலும் பல நேரங்களில் தோல்வியிலேயும் ஏமாற்றங்களிலேயும் முடிவடைந்து விடுகின்றது. ஆனால் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையின் மேலாக வைத்திருப்பதும் இயேசுவோடு இணைந்து ஒவ்வொரு பயணங்களை மேற்கொள்வது மிகுந்த ஆசீர்வாதமானதாக இருக்கும். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கின்றோம். சற்று பின்னோக்கி பார்ப்போம். இந்த வருஷத்தில் நாம் இயேசுவோடு இணைந்து சென்ற பயணங்கள் எத்தனை? உலகத்தோடும் உலக மனுஷர்களோடும் உலக காரியங்களோடும் ஐக்கியம் கொண்டு நாம் சென்ற பயணங்கள் எத்தனை? கணக்கிட்டு பார்த்து கர்த்தருடைய வருகை தாமதித்தால் வருகின்ற புதிய வருஷத்திலே நம்முடைய எல்லா வழிகளிலும் இயேசுவோடு இணைந்து பயணப்படுகிறதற்கு ஒப்பு கொடுப்போம். வாழ்க்கை இன்பமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே இயேசுவோடு இணைந்ததும் இயேசுவை உயர்த்தி மேன்மைப்படுத்தி செல்லுகிறதுமான வாழ்க்கையின் அங்கீகாரமும் ஆசீர்வாதமும் உயர்ந்தது என்பதை நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உலகத்தோடும் உலக மனிதர்களோடும் செல்லுகிறதை தவிர்த்து இயேசுவோடு செல்லுகிறதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். வரும் நாட்களில் அப்படியே முன்னேற உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.